வணக்கம் நண்பர்களே, இந்த உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்ததும் அதிக ஆற்றல் கொண்டதும் மனித மனம்தான். மனித மனம் எப்போதும் ஏதாவது ஒரு சிந்தனையில் ஈடுபட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் கவனிக்காத போதும் உங்களையும் அறியாமல் உங்கள் மனம் ஏதோ ஒரு சிந்தனையில் மூழ்கி இருக்கும். இதுதான் உலகில் முக்கால்வாசி மக்களின் பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு எண்ணம் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் போது அதை உங்களுக்கு எதிரே இருக்கும் ஒருவரால் கேட்க முடிஞ்சால் என்ன நடக்கும்? அது நல்ல எண்ணங்களாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் அது தவறான அல்லது கெட்ட எண்ணங்களாக இருந்தால் என்ன செய்கிறது? ஒருவரின் எண்ண ஓட்டங்களை இன்னொருவரால் புரிஞ்சு கொள்ள முடியுமா? தேவையற்ற எண்ண ஓட்டங்களை தடுத்து நிறுத்த முடியுமா? இதை விளக்கும் ஒரு புத்தர் கதையை இன்று பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுவதும் பார்க்கும்போது உங்களிடம் இருக்கும் தவறான சிந்தனைகள் வேரோடு அகல ஆரம்பிக்கும். வாருங்கள், நேரடியாக கதைக்குள் செல்லலாம். ஒரு சிறிய கிராமத்தில் கௌதம புத்தரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட ஒரு இளவரசன் அவரது சீடராக மாறினாராம். புத்த சீடர்கள் பொதுவாக மக்களிடம் யாசகம் கேட்டுதான் உணவு உண்பார்கள். அடுத்த நாள் அந்த இளவரசன் யாசகம் கேட்கச் செல்லும் போது புத்தர் அவரை அழைத்து, நேற்று வரை நீங்கள் இளவரசனாக இருந்தீர்கள். இன்று மக்களிடம் யாசகம் கேட்பது உங்களுக்கு சற்று கடினமாக இருக்கலாம். எனவே இந்த துறவு வாழ்க்கை உங்களுக்கு பழகும் வரை யாசகம் கேட்க வேண்டாம். இங்கிருந்து 2 மைல் தொலைவில் உள்ள ஒரு பெண் துறவியின் வீட்டிற்குச் சென்று உணவு உண்ணுங்கள் என்று கூறினாராம். அதன்படி சரி புத்தரே என்று சொல்லிவிட்டு இளவரசன் அந்த பெண் துறவியின் வீட்டை நோக்கி பயணமானாராம். பயணிக்கும் வழியில் அவருக்கு பிடித்த உணவு வகைகள் அனைத்தும் அவரது நினைவுக்கு வந்தன. நேற்று வரை நான் இளவரசனாக இருந்தேன். என் முன் பலவிதமான உணவு வகைகள் இருக்கும். அதில் எனக்கு பிடித்தவற்றை மட்டும் தேர்ந்தெடுத்து உண்டு வந்தேன். ஆனால் இன்று நான் ஒரு துறவி, மக்கள் கொடுப்பதை மட்டுமே உண்ண வேண்டும் என்று மனதில் நினைத்தபடி அந்த பெண் துறவியின் வீட்டை அடைந்தாராம். அங்கு பெண் துறவி வீட்டு வாசலில் நின்று, வாங்க வாங்க, உள்ளே வாருங்கள் என்று அவரை வரவேற்றாராம். இளவரசன் அந்த பெண் துறவியை பார்த்து அவரது அழகில் மெய்மறந்து போனாராம். இவ்வளவு அழகான பெண்ணா, கற்சிலை போல இருக்கிறாளே, இவளைப் போன்ற அழகிய பெண்ணை நான் இளவரசனாக இருந்திருந்தால் இப்போதே கூட்டிச் சென்று மணம் முடித்திருப்பேன் என்று தவறான எண்ணங்கள் அவரது மனதில் தோன்றினவாம். பெண் துறவி அவரை உள்ளே அழைத்து உட்கார வைத்து அவருக்கு உணவு பரிமாறினாராம். இளவரசன் தான் வழியில் நினைத்த உணவு வகைகளை எல்லாம் பரிமாறப்பட்டிருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டாராம். இது என்ன அதிசயம், நான் எந்த உணவை உண்ண விரும்பினேனோ அவை அனைத்தும் இங்கு பரிமாறப்பட்டிருக்கிறதே, ஆசிரமத்தில் விசாரித்து எனக்கு பிடித்தவற்றை இவர் சமைத்து வைத்திருப்பார் என்று நினைத்து வயிறு நிறைய உணவு உண்டாராம். உணவு உண்ட பிறகு நடந்து வந்த களைப்பு இருக்கிறது, கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தால் என்ன அப்படின்று நினைச்ச உடனே பெண் துறவி, ஐயா நீங்க மிகவும் களைத்திருக்கிறீங்க, கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க, உங்களுக்கு ஒரு பாய் விரிக்கிறேன் என்று சொல்லி பாயை விரித்தாராம்.
இளவரசன் மனதுல, நான் இப்போதுதான் ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். இவர் எப்படி தெரிஞ்சு கொண்டாரு? ஒருவேளை மனிதர்கள் அனைவரும் உணவு உண்ட பிறகு ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது சகஜமாக இருக்கலாம். அதனால இவர் இப்படி சொல்லியிருக்கிறார் என்று நினைத்து பாயில் படுத்தாராம். பெண் துறவி அவருக்கு அருகில் அமர்ந்து விசிறியால் காற்று வீசினாராம். அப்போது இளவரசனுக்கு மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. நேற்று வரை நான் இளவரசனாக இருந்தேன். ஒரு பெரிய நாடே எனக்கு சொந்தமாக இருந்தது. ஆனால் இன்று எனக்கு சொந்தமாக ஒரு குடிசை கூட இல்லை. படுத்து தூங்க ஒரு பாய் கூட இல்லை. உடனே பெண் துறவி, துறவியே, இந்த உலகத்திற்கு நாம் அனைவரும் வெறும் கையுடன் தான் வருகிறோம், வெறும் கையுடன் தான் செல்கிறோம். பூமியை விட சிறந்த படுக்கையும் வானத்தை விட பெரிய கூரையும் இல்லை. தயவு செய்து இதை பற்றி கவலைப்படாதீங்க என்று கூறினாராம். இளவரசனுக்கு இவை அனைத்தும் தற்செயலாக தோன்றினாலும் அவரால் நம்புவது கடினமாக இருந்தது. ஏனெனில் அவர் மனதில் தோன்றிய எண்ணங்களையெல்லாம் பெண் துறவி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். உடனே இளவரசன், நான் மனதில் நினைப்பது எல்லாம் உங்களுக்கு கேட்கிறதா என்று கேட்டார். அதற்கு பெண் துறவி புன்னகையுடன், ஆரம்பத்தில் நானும் உங்களைப் போலவே பல எண்ண ஓட்டங்களுடன் இருந்தேன். ஆனால் தியானம் செய்யும்போது என் எண்ணங்களை கூர்ந்து கவனித்தேன். அதனால் என் எண்ணங்கள் அழிந்து என் மனம் அமைதியடைந்தது. இப்போது தெளிவான மனதுடன் மற்றவர்களின் எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ள முடிகிறது என்று எளிமையாக கூறினாராம். இதை கேட்டதும் ஆண் துறவி பதறியபடி எழுந்து, மன்னிக்கவும் அம்மா, நான் இப்போதே புறப்பட வேண்டும் என்று சொன்னார். பெண் துறவி, துறவியே, இன்னும் நீங்கள் ஓய்வெடுக்கவில்லை என்று எவ்வளவோ சொல்லியும், இல்லை, மன்னித்து விடுங்கள், நான் இப்போதே செல்ல வேண்டும் என்று அவசரமாக வெளியேறினாராம். நேராக ஆசிரமத்திற்கு சென்று புத்தரை சந்தித்து, புத்தரே, இனிமேல் அந்த பெண் துறவியின் வீட்டிற்கு நான் செல்லவே மாட்டேன் என்று கூறினாராம். புத்தர், ஏன், என்ன நடந்தது? யாராவது உங்களுக்கு மரியாதை கொடுக்கலையா? உரிய விருந்தோம்பல் கிடைக்கலையா என்று கேட்டார். அதற்கு ஆண் துறவி, அதெல்லாம் இல்லை புத்தரே, அவர் என்னை மிகவும் நல்லா கவனித்து மரியாதையுடன் நடத்தினார். எனக்கு பிடித்த உணவு வகைகளை எல்லாம் பரிமாறினார். ஆனாலும் நான் இனி அங்கு செல்ல மாட்டேன். தயவு செய்து என்னை கட்டாயப்படுத்தாதீர்கள் என்று கூறினாராம். புத்தர், நான் உங்களை ஒரு காரணத்திற்காகத்தான் அங்கு அனுப்பினேன். இப்போது காரணம் சொல்லாமல் செல்ல மாட்டேன் என்று சொன்னால் நான் எப்படி முடிவு எடுப்பது? உண்மையான காரணத்தை சொல்லுங்கள் என்று கேட்டார். இளவரசனான துறவி தலைகுனிந்து, எல்லாமே என் தவறுதான் புத்தரே. என் எண்ண ஓட்டங்களை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த பெண் துறவியின் அழகில் மயங்கி நான் ஒரு துறவி என்று மறந்து அவரை பற்றி தவறான காம எண்ணங்களை மனதில் வளர்க்க ஆரம்பித்தேன். நான் நினைத்த அத்தனை தவறான எண்ணங்களையும் அவர் புரிந்து கொண்டார். இப்போது நான் எப்படி அவரை மீண்டும் சந்திப்பேன்? அவர் என்னை பற்றி எவ்வளவு தவறாக நினைச்சிருப்பாரு? அவரை எப்படி முகம் கொடுத்து பார்ப்பேன் அப்படின்னு கூறினாராம். அதுக்கு புத்தர், நீங்க கண்டிப்பாக அந்த பெண் துறவியின் வீட்டிற்கு மீண்டும் செல்ல வேண்டும். நான் செல்ல வேண்டாம் என்று சொல்லும் வரை நீங்கள் அங்கு செல்ல வேண்டும். அது 2 மாதங்களாக இருக்கலாம், 2 வருடங்களாக இருக்கலாம். ஆனால் அங்கு செல்லும் போது விழிப்புணர்வுடன் இருங்கள். உங்கள் மனதில் எழும் எண்ணங்களை கவனியுங்கள்.
எந்த ஆசைக்கும் அடிமையாகாமல் அவற்றிற்கு சாட்சியாக மட்டும் இருங்கள். உங்கள் எண்ணங்களை அடக்க முயற்சிக்காதீர்கள். அவை வந்து போகட்டும். உங்கள் ஒரே பணி அவற்றை கவனிப்பது மட்டுமே. இது உங்களுக்கு சிறந்த ஆன்மீக பயிற்சியாக இருக்கும் என்று கூறினாராம். வேறு வழியின்றி ஆண் துறவி மறுநாள் மீண்டும் பெண் துறவியின் வீட்டை நோக்கி பயணமானார். ஆனால் இம்முறை அவர் மிகவும் பதட்டமாக இருந்தார். தனது மனதை கூர்ந்து கவனித்தபடி நடந்து சென்றார். பெண் துறவியின் வீட்டை நெருங்க நெருங்க அவருக்குள் பீதியும் பதட்டமும் அதிகரித்தன. அமைதியின்மையும் கவலையும் உணர ஆரம்பித்தார். வீட்டின் படிக்கட்டுகளை ஏறும்போது ஒவ்வொரு அடியிலும் விழிப்புணர்வுடன் இருந்தார். ஒவ்வொரு மூச்சையும் கவனித்து மனதில் தோன்றிய சிறு எண்ணங்களையோ ஆசைகளையோ மூச்சு வழியாக வெளியேற்றினார். முதல் படியில் கால் வைக்கும்போது அவருக்குள் எந்த எண்ணமும் இல்லை. இதை பார்த்து அவரே ஆச்சரியப்பட்டார். இரண்டாம் படியில் முழு அமைதி நிலவுவதை உணர்ந்தார். மூன்றாவது படியில் அவரது மனம் முற்றிலும் வெறுமையாக இருப்பதை உணர்ந்தார். அந்த வெறுமையான மனதுடன் வீட்டிற்குள் நுழைந்தார். பெண் துறவி கொடுத்த உணவை ஒவ்வொரு கடியாக ருசித்து உண்டு அவருக்கு நன்றி கூறிவிட்டு வெளியே வந்தார். நேராக ஆசிரமத்திற்கு சென்று புத்தரை வணங்கி, புத்தரே, என் வாழ்நாளில் இதுவரை இப்படியான அனுபவத்தை அனுபவித்ததே இல்லை. இப்படி ஒரு மன வெறுமையை நான் உணர்ந்ததே இல்லை என்று அங்கு நடந்த அனைத்தையும் விவரித்தார். புத்தர், இதற்காகத்தான் உங்களை அங்கு அனுப்பினேன். எண்ணங்களை சீராக்க ஒரே வழி அவற்றை முழுமையாக அறிந்து கவனிப்பதுதான். உங்கள் எண்ணங்களைப் பற்றி நீங்கள் எவ்வளவு அதிகமாக அறிகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் மனதின் சக்தி அதிகரிக்கும். அதிகமான எண்ண ஓட்டங்கள் உள்ளவர்களுக்கு மனதின் சக்தி குறைந்துவிடும். இனி நீங்கள் அந்த பெண் துறவியின் வீட்டிற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நான் உங்களுக்கு கற்பிக்க விரும்பிய பாடத்தை நீங்கள் கற்றுவிட்டீர்கள் என்று கூறினாராம். நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் மனதில் நினைப்பவை அனைத்தையும் உங்களுக்கு எதிரே இருப்பவர் அறிந்தால் உங்களால் அமைதியாகவோ மகிழ்ச்சியாகவோ நிம்மதியாகவோ இருக்க முடியாது. தர்ம சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். அதிகப்படியான எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்துவது எப்படி? உங்கள் எண்ணங்களை கூர்ந்து கவனியுங்கள். அப்படி கவனிக்க ஆரம்பித்தால் உங்கள் எண்ணங்கள் மங்க ஆரம்பிப்பதை உணர்வீர்கள். தேவையற்ற எண்ணங்கள் அழிந்து உங்கள் மனம் அமைதியடையும். அமைதியான மனம் உள்ளவர்களுக்கு கவலையோ குழப்பமோ இருக்காது. கவலையும் குழப்பமும் இல்லாத மனம் மகிழ்ச்சியாகவும் ஆசையற்றதாகவும் இருக்கும். அப்படி மகிழ்ச்சியாகவும் ஆசையற்றதாகவும் இருக்கும்போது எதையும் சாதிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இனி எங்களை சந்திக்க விரும்பினா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.